அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குறளோட பதிவு தான் பார்க்க போறோம். முதல்ல ஒரு விஷயம் நமக்கு தெரியும். நம்ம பொதுவா எந்த தேர்வுகள்ல நம்ம ரொம்ப ஆர்வம் காட்டுவோம் அப்படின்னு நம்ம வந்து கூகுள்லயோ இல்லை வேற எந்த ஆப்ல சர்ச் பண்ணி பார்த்தாலும் நமக்கு வர ஒரே விஷயம் நீட். நீட் தேர்வுல தான் எல்லாரும் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அந்த ரிசல்ட்டுக்காண்டி தான் உலகமே வெயிட் பண்ணிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நீட் தேர்வு அப்படின்றது இன்னைக்கு வந்து ஒரு அத்தியாவசியமான தேர்வாவே மாறி போயிடுச்சு. ஏன்னா மருத்துவர் ஆகணும் அப்படின்றது பல பிள்ளைகளுடைய கனவு அப்படின்றத தாண்டி அவங்க பெற்றோர்களுடைய கனவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிள்ளைய மருத்துவராக்கி பார்க்கணும் அப்படின்னு எல்லா பெற்றோர்களுக்கும் ஆசை உண்டு. அப்போ அவங்க சின்ன பிள்ளையில இருந்தே நீ மருத்துவர் ஆகணும் மருத்துவர் ஆகணும்னு சொல்ல சொல்ல அந்த பிள்ளை மனதுல அது ஆழமா பதிஞ்சிரும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன பொண்ணோட மனசுல அவங்க பெற்றோர்கள் அவ அவளோட மனசுல வந்து நீ மருத்துவர் தான் ஆகணும் அப்படின்னு சின்ன பிள்ளையில இருந்து பதிக்கிறாங்க. அவ ஒன்னாவதுல இருந்து மருத்துவர் மருத்துவர் மருத்துவர்னு சொன்ன அவளோட வார்த்தை அவ பன்னிரெண்டாம் வகுப்பு முடிக்கிற வரைக்கும் இருந்துச்சு. பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறம் நீட் தேர்வு எழுதலாம் எழுதலாம் அப்படின்னு போடும்போது மொதல் அட்டம்ப்ட்ல எல்லாரும் தோக்குற மாதிரி தோக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் மார்க் தான் வாங்குவா கிளாஸ்ல அப்படின்ற பொண்ணு நீட் தேர்வுல அவ வந்து பாஸ் ஆகல அப்படிங்கும்போது அவங்க பெற்றோர்களாலேயும் சரி அவங்க சுத்தி உள்ளவங்களாலேயும் சரி அதை ஏத்துக்க முடியல. கொஞ்சம் பேசுறாங்க. ஆனா பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இவ என்னப்பா அவ ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரையும் பிட்டடிச்சிருப்பா போல, அப்படி இப்படி எப்படியோ எழுதிட்டா, டுவெல்த்து டென்த்ல நான் ஏதோ லக்கில் எழுதிட்டா, ஆனா இப்ப அவளால எடுக்க முடியல, அவளுக்கு அறிவு இல்லை அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசினதுக்கு அப்புறமா சரி ஃபர்ஸ்ட் அட்டம் தானே, ஏதோ புள்ள பயந்துருப்பா அதனால மார்க் கம்மியா போயிருக்குன்னு சில பேர் இவளுக்கு சப்போர்ட்டா பேசுனதுனால இவளால அந்த இதை விட்டு மீண்டு வந்துட முடியுது. மறுதடவை ரொம்ப எஃபோர்ட் போடுறா. அந்த நீட் எக்ஸாம்காண்டி தன் உயிரே பணையம் வைக்கிற அளவுக்கு எஃபோர்ட் போட்டு அந்த நீட் எக்ஸாமை எழுதிடுறா. எழுதுனதுக்கு அப்புறமா நமக்கு அந்த மார்க் வருமோ இல்லை வராதோ அப்படின்னு பயந்து ஒரு முடிவு எடுக்கிறா. அந்த முடிவு அவ வாழ்க்கையில மட்டும் இல்ல அவ குடும்பத்து வாழ்க்கையிலேயே ரொம்ப பெரிய திருப்பத்தை ஏற்படுத்துச்சு. அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்றா. முயற்சி பண்ணதும் இல்லாம தற்கொலையும் பண்ணிக்கிறா. அவங்க குடும்பமே வருத்தத்துல இருக்கு. அப்ப அந்த சமயத்துல நீட்டோட ரிசல்ட் வருது. இந்த பொண்ணு தான் இந்த மாவட்டத்திலே ஃபர்ஸ்ட். அப்படி இருக்கும்போது அவங்களால அதை தாங்கிக்க முடியல அந்த குடும்பத்தினால. அப்ப அவ எதுக்காண்டி செத்தா அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது அந்த கடிதத்துல அவ எழுதியிருக்கா, நான் வந்து என்னோட இறப்புக்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாது, என்னுடைய பெற்றோரோ என்னுடைய ஆசிரியரோ அப்படிலாம் எனக்கு எதுவும் காரணம் கிடையாது, நானா தான் எனக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டேன். காரணம் என்ன அப்படின்னா என்னை சுத்தி இருக்கிறவங்க, நான் நீட்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன், ஃபர்ஸ்ட் மார்க் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்தேன், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எடுத்தேன், ஆனா நீட்ல நல்ல மார்க் எடுக்கல, நான் பாஸ் ஆகலை அப்படிங்கும்போது என்னை சுத்தி இருக்கிறவங்களாம் என்னை எவ்வளோ பேசுனாங்க, அது எனக்கு எவ்வளோ மன உறுத்தலா இருந்துச்சு தெரியுமா. ஆனா ஒரு சிலர் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் தான் அட்டம் தானே, ஃபர்ஸ்ட் அட்டம் தானே அப்படின்னு. அது கொஞ்சம் எனக்கு ஆறுதலா இருந்துச்சு. மறுதடவை எக்ஸாம் எழுதுறதுக்கு எனக்கு ஓகேவா இருந்துச்சு.
எக்ஸாம் எழுதுற வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்குள்ள என்னோட பயம் வந்து என்னோட என்னை வந்து வாழ விடலை. ஏன்னா நம்ம இந்த அட்டம்ப்ட்டும் ஃபெயில் ஆயிட்டோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க? முதல் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டுன்னு சில பேராவது சொன்னாங்க இந்த வாட்டி. அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரையும் பிட் அடிச்சு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இந்த பூமியில் இருக்கிறதுக்கு நான் இல்லாமலே போயிடலாம், என் மார்க் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் நான் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் எழுதியிருக்கு. அந்த லெட்டர் எழுதி அனிதா அப்படின்னு சைனும் போட்டிருக்கு. இந்த கதையை கேட்டால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த அந்த உறவினர்கள்லாம் அந்த லெட்டரை படித்தோடனே தானா கண்கள்ல இருந்து தண்ணீர் வந்திருக்கு. அந்த குற்ற உணர்ச்சி அந்த உறவினர்களை பெரும்பாலான பேரை வந்து பாதிச்சிருக்கு. அதனால நிறைய பேர் மன அழுத்தத்துக்கு உண்டாக்கியிருக்காங்க. அப்ப அந்த லெட்டரை படிச்ச அந்த உறவினர்களுக்கு அந்த மனசு எவ்வளோ வந்து வலிச்சுது. அதுதான் வந்து திருவள்ளுவர் அப்பயே யோசிச்சு சொல்லியிருக்காரு, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு வார்த்தையோ நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். அதனால அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வருமா, நம்ம அதனால அவங்க காயப்படுவாங்களா, அவங்க காயப்பட்டா நமக்கு ஏதாவது அதனால திரும்ப பிரச்சனை வருமா, நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பா அந்த விஷயத்த வந்து நம்ம அந்த பிரச்சனையை நம்மளால தடுக்க முடியும். இதுவே அந்த உறவினர்கள்லாம் யோசிச்சு அந்த அனிதாவுக்கு மட்டும் பூஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அவ மாவட்டத்துல என்ன மாநிலத்துக்கும் முதலிடம் வந்திருப்பா. அது மட்டும் இல்லாம அவளோட தற்கொலை முயற்சிக்கு ஒரு உயிர் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காரு. அதனால யாரா இருந்தாலும் சரி, திருவள்ளுவரோட இந்த குறளை பின்பற்றுங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எந்த சொல்லையும் பார்த்து செயல்படுங்க. முத செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். செஞ்சதுக்கு அப்புறம் யோசிச்சு அச்சோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னாலும் நம்ம என்ன செயலை செய்யறோமோ அதனால பாதிக்கப்படுறவங்களும் சரி செய்யறவங்களும் சரி ரெண்டு பேருமே பாதிக்கப்படுவீங்க. அதனால ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு திருவள்ளுவரோட இந்த குறளை நான் நல்லா மனசுல வச்சுட்டே இருங்க. எந்த ஒரு வார்த்தையுமே அவசரப்பட்டு விட்டு யாரையும் காயப்படுத்திடாதீங்க. அது பின்னால உங்களை உங்க வாழ்க்கை முழுக்க அந்த காயம் வந்து தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால திருவள்ளுவருடைய இந்த குறளை என்னைக்கு பின்பற்றுங்க. அதுக்குன்னு அனிதா மாதிரி யாரும் தற்கொலை முயற்சியெல்லாம் செஞ்சிடாதீங்க. நீங்க அனிதாவுக்கு நடந்த மாதிரி மற்றவங்களுக்கு நடக்க விடாத மாதிரி பார்த்துக்கோங்க என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திரவியராஜ், அரசு மாதிரி பள்ளி புதுக்கோட்டை கைக்குறிச்சியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.